strange talks நேயர்களுக்கு வணக்கம். அதாவது ஒரு பெரிய ப்ரூஃப், அந்த தவெக கட்சிக்குள்ள ஒரு பெரிய சண்டை வார் நடந்துகிட்டு இருக்கு. அதுவும் அத்தைக்கு எதிராக வார் நடந்துருச்சு. இவ்வளோ நாள் வந்து அத்தை வந்து புசிக்கு எதிராக வந்து ஒரு வாரை கிளப்பிக்கிட்டு இருந்தாங்க, ஸ்பேஸ் போட்டுட்டு இருந்தாங்க, ட்ரிகர் பண்ற மாதிரி சில வார்த்தைகளை போட்டுட்டு இருந்தாங்க இல்லையா? இப்போ அத்தைக்கு எதிராக ஒரு டீம் கிளம்பி இருக்கு. அவங்க ஓப்பனாகவே அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஒரு தகவல், இப்ராஹிம் ராவுத்தர் என்பவர் மற்றும் மாற்று கட்சியை சேர்ந்தவர்கள் பலரிடம் தமிழக வெற்றி கழகத்தில் மாநில பொறுப்பில் பதவி வாங்கி தருவதாக வாக்குறுதி அளித்து ஒவ்வொருவரிடமும் ஐந்து லட்சம் முதல் பத்து லட்சம் ரூபாய் வரை Sonia Arunkumar வாங்கியுள்ளதாக தகவல். Sonia Arunkumar யாருன்னு எனக்கு தெரியாது, பட் ஆனால் அத்தை தெரியும். அப்புறமா பணம் கொடுத்தவர்கள் நீண்ட நாட்கள் காத்திருந்து கடைசியில் பதவிகள் கிடைக்காமல் பதவி வாங்கி கொடு அல்லது வாங்கிய பணத்தை கொடு என நெருக்கடி கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆமா, பதவி கொடு இல்ல காசு கொடு கேட்க தானே செய்வாங்க. அடுத்து சவுக்கு சங்கரின் ஸ்லீப்பர் செல்லின அறியப்படும் Sonia Arunkumar, இது எனக்கு ட்விஸ்டா தான் இருக்கு, இருந்துட்டு போட்டோம். ஆதவ் அர்ஜுனா ஆதரவாளராக இருந்து வருவதாக சொல்லப்படுகிறது. நினைச்சேங்க, ஏன்னா இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அத்தை ஒரு ஸ்பேஸ் போடும்போது அதுல புஷியை பத்தி திட்டுறாங்க, ஜானை பத்தி திட்டுறாங்க, தலைவரை கூட திட்டுறாங்க, மாவட்ட செயலாளரை திட்டுறாங்க, யார் யாரோ திட்டுறாங்க, ஒருத்தரை மட்டும் திட்டல. யாரா அதுன்னு பார்த்தா ஆதவ். டவுட்டா இருந்துச்சு, என்ன இவர் தானே ஸ்டாம்பர்ட்ல இருந்தாரு, வண்டிக்குள்ள இவர் தானே இருந்தாரு, இவர் தானே இதை தப்பா கைட் பண்ணதுன்னு எல்லாம் இருக்கு, இவர் மட்டும் ஏன் திட்டல அப்படின்னு நினைச்சா ஒரு கிராஸ் செக் பண்ண வேண்டியிருக்கு. இந்த ஆதவ் இந்த கட்சிக்குள்ள போனதுக்கு அப்புறமா தான் இந்த virtual warriors அசிங்கமா பேசுறது, மாஃபிங் பண்றது, இந்த மாதிரி கேவலமான வேலைகளில் ஈடுபடுறது, இது மாதிரியானதெல்லாம் ரொம்ப பூஸ்ட் ஆகுது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பெருசா இந்த ரஜினி இந்த மாதிரியான சண்டைகள் தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் படிக்கும் போது நமக்கு அப்படிதான் தெரியுது. சரி, சமூக ஊடகங்களில் புதிதாக நுழைந்துள்ள நண்பா நண்பிகளை தனது கைக்குள் போட்டுக்கொண்டு பல குரூப்புகள் உருவாக்கி தனக்கு பிடிக்காத தவெக தலைவர்கள் மற்றும் முக்கிய பொறுப்பாளர்கள் மீது கும்பலாக சேர்ந்து அவதூறு பரப்புவதையே வாடிக்கையாக கொண்டுள்ளனர். நான் சொன்னேனா இல்லையா? நம்ம கெஸ் பண்ணது கரெக்டு தான், அப்ப கரெக்டா தான் இருக்கு. சரி, தான் பணம் வாங்கியவர்களுக்கு பதவி வாங்கி கொடுக்க இயலாமையில் உள்ளதாலும் அதற்கு தடையாக தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் இருப்பதாக அவரையே கட்சி பதவியை விட்டு நீக்க வேண்டும் என சோசியல் மீடியாவில் தனது நட்பு குரூப் மூலம் பர ஆமாங்க, நான் சொன்ன பாத்தீங்களா அந்த இது ஸ்பேஸு, அதுல அடி ஃபுல்லா புசிக்கு தான், வெளியே போ அப்படின்னாங்க. ஆனா புசி ஒரு பெரிய ஃபீல்டு ஒர்க்கர், அது இது போயிட்டாருன்னா இந்த கட்சி டப்பா டான்ஸ் ஆடிடும், எனக்கு கண்டென்ட் கிடைக்காது, அது வேற, அப்படி அது அதை பத்தி பேச வேண்டாம்னு வைங்க, அது வேற. ஆனா இவர் இருக்கிறது என்ன, எதுக்காக பிரச்சனை, இவங்களுக்கு தேவையான ஆளுங்களை இவங்க உள்ள கொண்டு வர முடியாது, அது காசு வாங்கி பதவியெல்லாம் கொடுக்க முடியாது. ஆனா அவரு என்னன்னா, நான் தானே காசு வாங்கணும், நீங்க என்னடா புது ரூட் எடுக்கிறீங்கன்னு அவருக்கு அந்த கோபம் நியாயமான இருக்கும்ல, அது தனி. அடுத்து சோனியா அருண்குமாரின் முக்கிய கூட்டாளியும் தவெக மாநில சமூக ஊடக இணை ஒருங்கிணைப்பாளருமான ராம்கே, இந்த கால் மேல கால் போட்டு வீடியோ எல்லாம் போட்டு ஆஹ் அவர் தான் இதில் முக்கிய பங்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. விர்ச்சுவல் வாரியர்ஸா அல்லது ஆன்லைன் மாஃபியாவா என மக்கள் கேட்கின்றனர்.
என்னமோ அப்படிதான் தோணுது. ஏன்னா இவங்க ஆதிகால போஸ்டெல்லாம் தூக்கிட்டு வராங்க. தூக்கிட்டு வந்துட்டு இதுல என்னமோ ஒரு பெரிய ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ண மாதிரி என்னைய பார்த்து, ஏ இவன் நக்கீரன்ல வேலை செஞ்சான்டா, அடக்க தற்கூறீங்களா. நான் என் ஃபேஸ்புக் பயோலையே போட்டிருக்கேன், இந்த வருஷத்துல இந்த வருஷம் வரைக்கும் நான் நக்கீரன்ல தான் வேலை செஞ்சேன், இந்த வருஷத்துல இந்த வருஷம் வரைக்கும் இங்கே தான் வேலை செஞ்சேன், இந்த பொறுப்புல இருந்தேன், இதெல்லாம் பண்ணனே போட்டிருக்கேன். அது இல்லாம இன்ஸ்டாகிராம்ல ஒர்க்கையே ஒரு ஹைலைட்ஸ்லேயே போட்டு வச்சிருக்கேன். என்னமோ ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ண மாதிரி, பெரிய களப்பணி அடிச்ச மாதிரி, நான் போய் நான் படித்த ஸ்கூலுக்கெல்லாம் இந்த ஸ்பைடர் படத்துல போய் பின்னாடியே சுடுகாட்டுக்கெல்லாம் போய் வேவ் பார்த்து எடுத்த மாதிரி நானே போட்டு வச்சிருக்கேன். இவங்க அந்த மாதிரி மாஃபியா மாதிரி வேலை செய்கிறாங்க. சரி, ஏன் நீங்கள் அவதூறுலாம் பரப்புறீங்க எங்கள் அத்தை மேலே அப்படின்னா நீங்கள் பேசலாம். அத்தைவோட போட்ட ட்வீட்டை பாருங்க. First, head Ibrahim Rowther Bhai was denied any party position in the T V K party and asked to stay outside from T V K. அதாவது கட்சிகளே இல்லாமல் கட்சிக்காக சொம்படிக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபர், யாரையும் கட்சிக்குள்ள விடாம நீங்க மட்டும் உட்கார்ந்து என்ன பண்ண பண்ணலாம்னு இருக்கீங்க? கட்சிக்காகவும் தளபதிக்காகவும் தொடர்ச்சியா பேசி வருபவர் இப்ராஹிம். ஒரு வழக்கும் போட்டிருக்காங்க அவர் மேல, ஒரு வழக்கு போட்டிருக்காங்க, அதுக்காக பதவி கொடுத்தே ஆகணும். அப்புறம் கொஞ்சம் இங்கிலீஷ்ல எல்லாம் பேசிட்டு மறுபடியும் தமிழ்ல போட்டிருக்காங்க. எல்லோருக்கும் கட்சியில சேர வேண்டும், அவர்களுக்கான அங்கீகாரத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைப்பவர் தான் நம்ம தளபதி. இங்க என்ன நடக்குதுன்னா என்ன வேணாலும் பேசிடுறது, என்ன வேணாலும் பேசிட்டு இப்படி நினைக்கிறவர் தான் தளபதி. இப்படி நினைக்க மாட்டார் தளபதி. அவர் உண்மையிலேயே இங்க இருந்திருந்தார், இதைத்தான் செய்திருப்பார் தளபதி அப்படின்னு ஒரு பழியும் போட்டுவே தான் இந்த கேம் இங்க ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இன்னும் எத்தனை பேரை இப்படி பண்ண போ பண்றா பிளான், யாரையும் கட்சியில சேர்க்காம என்ன பண்ண போறீங்க? ஊர் கூடி தான் தேர் இழுக்க முடியும். ஆமா, ஊர் கூடி தான் தேர் இழுக்க முடியும். ரவுடி பையெல்லாம் கட்சிக்குள்ள சேர்க்கறதுக்கு இது என்ன பூ கட்சியா அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. அதனால என்ன பிரச்சனையா அந்த கட்சிக்குள்ள? அப்புறம் தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதங்கள் மட்டுமே உள்ள நிலையில் இன்னும் இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தா என்னங்க அர்த்தம்? பூனைக்கு யார் தான் மணி கட்டுவது? பாஜக தான் கட்டணும், அவங்ககிட்ட தானே இருக்கு. அப்படி நான் சொல்ல மாட்டேன், அந்த மாதிரி சொல்றாங்க. அடுத்ததா வந்து இப்படி இப்படி போட்ட உடனே இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ்ல ஒரு பையன் அவன் என்ன பண்ணிட்டான், புசிக்குன்னு ஒரு டீம் இருக்கும்ல, இவங்களுக்கு மட்டுமா டீமு, இவங்க உண்மையான டீம்னு ஒன்று இருக்குல்ல, அவங்க எந்திரிச்சிட்டாங்க. எங்க தலைவர் எங்க பொதுச் செயலாளரை பத்தியா கேள்வி கேட்கிற ராஸ்கல். அவர் ஒரு ஒரு எட்டு பத்து கேள்வி அடிக்கிறாரு. ஒரு கட்சியில் பொறுப்புகள் கொடுக்கணும் அப்படின்னா முதலில் அந்த கட்சி சம்பந்தப்பட்ட நபரை பற்றி தெரிந்து கொண்டு சில காலம் அவர்கள் பணியை பார்த்து பிறகுதான் முடிவு செய்வாங்க. அதுதான் நடைமுறை. சரியா தான் சொல்லியிருக்கிறான். உடனே எல்லாம் கட்சியில பொறுப்பு கொடுக்க முடியாது, ரவுடி பையன்லாம் சேர்க்கறதுக்கு தானே பூ கட்சி, என்னங்க நீங்க அப்படின்னு கேட்கிறான். அடுத்து தமிழக வெற்றி கழகம் பொறுத்தவரை முப்பது ஆண்டு கால பணியாற்றிய நபர்கள் எவ்வளவோ பேர் இருக்காங்க, அவர்களுக்கு தான் முதலில் முன்னுரிமை வழங்க வேண்டும். தம்பி, இதை நான் ஏத்துக்க மாட்டேன்பா, நான் ஏத்துக்க மாட்டேன். முப்பது வருஷமா என்ன ஆது எந்த முப்பது வருஷமா கட்சிக்குள்ள இருக்காரு? அப்புறம் அந்த இது முப்பது மாசம் கூட இல்லை, இந்த அருண்ராஜ் ஐஏஎஸ் அவரு இருக்காரா, இல்ல ராஜ்மோகன் இருக்காரா, லைலா இருக்காரா? என்னப்பா பொய் பேசுற? சிடிஆர் இருக்காரா? அப்படிலாம் பொய் பேசாதப்பா, அப்படிலாம் பார்த்துலாம் கட்சி பதவி கொடுக்கல. இது நானே இல்லை, நானே ஒத்துக்க மாட்டேன். இந்த இந்த பாயிண்ட்டுக்கு மட்டும் நான் அத்தை பக்கம் தான் நிற்பேன். ரெண்டு, அடுத்து சரி, ஒரு கட்சியின் நடைமுறைக்குள்ள தொடர்ந்து நீங்க பொறுப்பு நியமனம் பற்றியெல்லாம் பேசுவதற்கு தேவை என்ன? ஆமா, தேவை என்ன?
கட்சியில் யார் யாரை நியமிக்க வேண்டும் என்பது கட்சியின் விருப்பம். அதில் நீங்கள் தலையிடுவது தேவை என்ன இருக்கு? ஆமா, என்ன இருக்கு? என்ன யார் நீங்க? வேண்டாம். அப்புறம் ராவுத்தர் இப்ராஹிம் போல பலரும் இருக்காங்க, பேசுறாங்க, எல்லாம் சரிதான். பொறுப்புக்கு அவர்களும் கொடுக்கணுமா வேண்டாமா என்பது கட்சிக்கும் அவருக்கும் இருக்கிற விஷயம். அதுல சம்மந்தம் இல்லாம நீங்க தலையிடுவதற்கு பொது வழியில பேசுவது ஏதோ உள்நோக்கம் இருக்கிறது மேல இருக்கே. ஆமா இருக்குல்ல, உள்நோக்கம் இருக்குல்ல, உங்களுக்கு என்ன அக்கறை? அவர் தனியா வந்துட்டு போப் போறாரு, அவர் பேசிக்க போறாரு, நீங்க ஏன் வந்து பேசுறீங்க அவருக்காக? அடுத்து இதே ராவுத்தர் இப்ராஹிம் அவர்களுக்கு மதுரை மாநாட்டில் மேடையில் அமர வைத்து அவருக்கான கௌரவத்தை கட்சி கொடுத்துச்சே, அதை பற்றியெல்லாம் பேசல. அப்படியா? மேடையில உட்கார வச்சு கௌரவம் கொடுத்தாங்களா? ம் சரி. ஆனா திமுகவை பற்றி senthilbalaji பற்றியெல்லாம் அந்த கட்சிக்காரங்க கேள்வி கேட்ட கேட்காதப்போ தவெக தோழர்களை வேண்டுமென்றே தலைமைக்கு எதிராக கேள்வி கேட்க திசை திருப்ப நீங்க செய்யற வேலையெல்லாம் என்ன தெரியுமா? எனக்கு தெரியலை, அவர் ஏதோ தெரியுமான்னு கேட்கிறாருன்னா அவருக்கு ஏதோ தெரியும் போல இருக்கு. சரி சரி, உங்களை கட்சி விழாவின் மேடையில் ஏற்றி பேச வைத்து வாய்ப்பு கொடுத்தாங்க. ஆனால் நீங்க என்ன பண்றீங்க? கட்சிக்கு எதிராக ட்ரிகர் பண்றீங்க. அது மட்டும் இல்ல, ஸ்பேஸ் போடுறது, அடிக்கடி அதுல அதுல அது போல எழுதுவது அப்படின்னு நான் கட்சிக்கு தலைவருக்கு எதிராக வேலைகளை செய்றீங்க. இப்படி நம்பி வாய்ப்பு கொடுக்கும் போது அதை கொடுத்து இப்படி எதிராக செய்தா அந்த கட்சி பொறுமையா யோசித்து தான் முடிவெடுப்பாங்க. புரியுதுங்களா? சும்மா எடுத்தாங்க ஒத்தெல்லாம் பண்ண மாட்டாங்க. நீங்க ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள்லாம் இல்லை, நீங்க சொன்ன உடனே செஞ்சுட்டு போறதுக்கு என்ன தளபதி என்ன இப்படியா? அதெல்லாம் இல்லை, அவருக்கு சொல் புத்தியும் இல்லை, சொல் புத்தி இது சரி அப்படி பேச வரலான்னு. அப்புறம் இன்னொரு பக்கம் நீங்க மற்ற கட்சியிடம் காசு வாங்கிட்டு இது போல குழப்பத்தை ஏற்படுத்துற வேலைகள்லாம் செய்து வருவது பலருக்கு தெரியும். ஆ அப்படியா? என்ன அத்தை புது பாயிண்டா இருக்கே, நான் சொல்லல, உங்க கட்சிக்காரன் சொல்றாங்க. ஆஹ் ஒரு நாள் இப்படி நீங்க எதிர்ப்பா மாறுவீங்கன்னு தெரியும். இப்படி எல்லா வகையிலும் ஒரு நபரை பற்றி தெரிஞ்சுதான் அதுக்கு பிறகுதான் பொறுப்பு கொடுக்கும் நிர்வாகிக்கும் ஒரு கட்சி முடிவெடுக்கும். அது போல ராவுத்தர் அவர்கள் விஷயத்தில் முடிவெடுக்க சில காலம் எடுக்கும். அதுக்குள்ள உங்களுக்கு என்ன அவசரம்? எனக்கு அதாங்க டவுட்டு, இந்த கட்சியில மாற்று கட்சியில தான் வராங்க, ஒருவேளை லைட்டா ஏதாவது கேள்வி கேட்டாங்கன்னா ஏ நீ அந்த கட்சியில இருந்த ஸ்பைடான்றாங்க. கடைசியில சோனியா அத்தைக்கு அத்தைக்கே முத்திரை குத்திட்டாங்க. எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? கடைசி கேள்வி மட்டும் கேட்டு முடிச்சிடுறேன். கட்சி கட்டமைப்பு பற்றி தலைமையும் தலைவரும் சரியான முடிவை எடுப்பாங்க, சரியான நேரத்துல எடுப்பாங்க. இதையெல்லாம் வச்சு உங்க இன்ஃப்ளூயன்சிங் அரசியலை உங்க சுய ஆதாயத்திற்காக செய்யாதீங்க. தலைவர் மீதும் கட்சி மீதும் உண்மையான அக்கறை பாசம் இருக்க எந்த தோழர்களும் இது போன்ற வேலையை ஒரு காலமும் செய்ய மாட்டாங்க அப்படின்னு பொங்கி அந்த கோபத்தை முடிச்சிருக்காரு. இப்படி வார் பெருசாய் முட்டி கொண்டே போய்கிட்டு இருக்கிறது. இதுல இன்னும் நிறைய ட்விஸ்டான கோரிக்கையெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். இதெல்லாம் நம்ம அடுத்த காணொலியில பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.